எத்தனை காலம் வெட்கம், எத்தனை காலம் அவமானம், எந்த இடத்திலையும் போய் தலையை தூக்க முடியல. இதை பார்த்துட்டு அப்பா சும்மா இருக்கிறார் நினைக்கிற, இதை பார்த்துட்டு அப்பா சும்மா இருக்கிறார் நினைக்கிற. ஓ ராதா நாமா ரீகா மாமா சேரே மாமா ரேலே காடாரா. ஆமே. உங்க பிரச்சனை 4 இல்ல 40 பிரச்சனையா? அந்த 40க்கு பின்னாடி கர்த்தர் ஒரு சொல்யூஷன் அனுப்ப போகிறார். கர்த்தர் சொல்யூஷன் அனுப்ப போகிறார். எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை கர்த்தர் இன்று என்னோடு பேசுகிறார், என்னோடு பேசுகிறார். ஹல்லேலூயா. ஆமே. ஒருவனும் தன் தலையை ஏறெடுக்க கூடாதபடி. அதாவது யூதானாலே அவன் வெக்கப்படணும், எருசலேம்னாலே தலை குனியணும். இப்ப தெரியுதா சத்துரு ஏன் போராடுறான்? ஒருவனும் தன் தலையை ஏறெடுக்க கூடாதபடி அந்த கொம்புகள் யூதாவை சிதறடித்ததே. அவைகளுக்கு பயமுறுத்துகிறதற்கும் யூதாவின் தேசத்தை பாழாக்க தங்கள் கொம்பை எடுத்த ஜாதிகளுடைய கொம்புகளை விழ தள்ளுகிறதற்கும். உன் குடும்பத்தில் நிக்கிற சத்துருவின் கொம்பை விழ தள்ளுவதற்கு இதோ கர்த்தர் தூதர்களை அனுப்புகிறார். ஆர்ப்பரி சபையே, எரிகோ விழும், கோலியாத்து விழுவான். சேரேல இவர்கள் என்ன செய்ய வருகிறார்கள்? சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்வதை. ஆமென். அவைகளை விழ தள்ளுவதற்கும், விழ தள்ளுறதுக்கு முன்னாடி பயமுறுத்துறதுக்கும். ஹல்லேலூயா. ஆமென். தேவனுடைய நீதின்னு பைபிள்ல நிறைய இருக்கு. அதுல ஒன்று என்ன தெரியுமா? 2 தெசலோனிக்கேயர் 1:6, உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோட கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக கொடுப்பது தேவனுக்கு நீதியாயிருக்கிறது. ஆமென். இன்னைக்கு உங்க குடும்பத்துல எழும்பி நிற்கிற சத்துருவின் கொம்புகள் எது? எது? தலையே வெளியே காட்ட முடியல, தலை தூக்க முடியல. ஒருவனும் தன் தலையை தூக்காதபடிக்கு அந்த கொம்புகள் யூதாவை சிதறடித்ததே. சிதறடிச்சதே. என் பிள்ளைக்கு இவன் இப்படி பண்ணிட்டானே, என் பிள்ளைய சில பெற்றோர் புலம்புவாங்க பாருங்க, என் பிள்ளைய மட்டும் எழுப்பி விட்டு. ஆமென். சில பெற்றோருடைய வேதனை, இந்த ஒரு டீச்சர் என் பிள்ளைய மட்டும். ஆமென். கடந்த நாள்ல ஒருத்தங்க வந்து சொன்னாங்க, அவங்க அந்த பிள்ளையோட ஸ்கூல் டீச்சர் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் இவகிட்ட பேசாத, இவகிட்ட பேசாத, இவகிட்ட பேசாதேன்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க. இதனால அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போக மாட்டேன். ஆமே, அப்படியே மனசுல ஆமே. ஒரு தகப்பனார் இப்படிதான் சொன்னார். அவங்க பையனை ஒருத்தங்க இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமா, பாஸ்டர் போய் ரெண்டு கொடுத்துடலாமோன்னு. என்ன இருக்கோ தாங்க, உட்காருங்க. பிள்ளைக்கு ஒண்ணுன்னா ஆமே, இது என்ன? இதான் சிதறடித்த கொம்பு. இனி இது என்ன செய்யணும்னு கேட்கல. ஏன்னா அவர் வைராக்கியம் கொள்ள ஆரம்பிச்சிட்டார். ஆண்டவரே, இவைகள் என்ன செய்ய வருகிறார்கள்? உன்னை சிதறடிச்சது பாரு, உன்னை தலை தூக்க விடல பாரு. அதை பயமுறுத்துவதற்கும் தங்கள் கொம்பை யூதாவின் தேசத்தை பாழாக்க தங்கள் கொம்பை எடுத்த ஜாதிகளுடைய கொம்புகளை விழத்தள்ளுகிறதற்கும் இவர்கள் வந்தார்கள். இந்த பகல் வேளையில ஆமென், கர்த்தர் தருகிற வார்த்தை இது. அப்ப கர்த்தர் தான் எழுந்தருளி கிரியை செய்யணும். உங்க குடும்பத்தில் எந்தெந்த கொம்புகள் உயர்ந்திருக்கிறது, தலை ஏறெடுக்க கூடாதபடிக்கு. ஆமா, எழுதுறவங்க அதை எழுதுங்க, அந்த கொம்புக்கு பேர் எழுதுங்க. அதை விழத்தள்ளும்படியான கிரியை கர்த்தர் நடப்பிக்க போகிறார். அதை விழத்தள்ளும்படியான, ஏங்க ஏங்க ஒரு உடன்படிக்கை பெட்டியை தூக்கி தாகோனுக்கு முன்னாடி வச்சாங்க. வேற ஒண்ணுமே செய்யல. தாகோன் கோயில் வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அது தாகோனுடைய கோயில். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அந்த உடன்படிக்கை பெட்டி ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? அது கர்த்தருடைய கோயில். அந்த உடன்படிக்கை பெட்டி இப்ப எங்க இருக்கு? தாகோன். இப்போ உண்மையிலேயே ஜீவனுள்ள தேவனுடைய பிரசனம் நிறைந்தது உடன்படிக்கை பெட்டியில். ஆனா அது இருக்கிற இடம் தாகோனுடைய கோயில். அது உடன்படிக்கை பெட்டி உள்ள இருந்து சொன்னாலும் பேசுறவங்க என்னதான் பேசுவாங்க? நீங்க ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றவங்களா இருந்தாலும் உங்க குடும்பம் கடன்ல இருக்கும்னா எல்லாரும் என்னதான் சொல்லுவாங்க தெரியுமா? சொல்லுங்க சத்தமா, கடன்கார குடும்பம். நீங்க நஷ்டத்தின் மேல நஷ்டம் அடைகிறீங்கன்னா அந்த ஒரு குடும்பம் என்ன பண்ணாலும் நஷ்டம் இருக்குமே. சரி, உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் பேச்சு போடல் ஆகாது. உங்க அழைப்பு அது வெளியே தெரியாது. உங்க மேல உயர்த்தப்பட்டிருக்கிற கொம்பு தான் பேசப்படும், கொம்பு தான் பேசப்படும். இந்த கொம்பை விழ தள்ளுறதுல கர்த்தர் வைராக்கியமா இருக்கிறார்.
ஆமென். இந்த உடன்படிக்கை பெட்டியை தூக்கி வச்சுட்டாங்க. ஆமா, எல்லாரும் சொல்றாங்க அது தாகோன் பிடியில இருக்கு. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். உடன்படிக்கை பெட்டி யார் பிடியில இருக்கு? தாகோன் பிடியில இருக்கு. இப்ப பெலிஸ்தியர் ஃபுல்லா பாட்டு அதுதான். உடன்படிக்கை பெட்டி, இஸ்ரவேலுடைய உடன்படிக்கை பெட்டி தாகோன் பிடியில இருக்கு, தாகோன் பிடியில இருக்கு. அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது தாகோனுக்கு மூக்கு உடைஞ்சிருக்கு. ஆமென். தேவ பிரசன்னத்தை சுமக்கிற தேவ பிள்ளை சத்துருவின் பிடியில் என்னைக்குமே இருக்க மாட்டான். தேவ பிரசன்னத்தை சுமக்கிற தேவ பிள்ளை சத்துருவின் பிடியில என்னைக்குமே இருக்க மாட்டான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. ஆமென், ஆமென். கர்த்தருக்கு மகிமை. தாகோனுக்கு முன்னாடி கொண்டு போய் வைக்கப்பட்டது உண்மைதான். ஆனா என்னைக்குமே இருக்க மாட்டான். ஒரு விசை விழுந்த போது அவங்க திரும்ப தாகோன் சிலை என்ன பண்றாங்க? எடுத்து நிறுத்தி வைக்கிறாங்க, நிறுத்தி வைக்கிறாங்க. ஆமென். ஹalleluya. முதல் அடி லைட்டா விழுந்துச்சு. அப்பவே இவங்க என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? உடன்படிக்கை பெட்டியை வெளியே கொண்டு வந்திருக்கணும். இவங்க என்ன பண்றாங்க? தாகோன் சிலைய திரும்ப நிமித்தி வைக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தா மூக்கே உடைஞ்சு போச்சு. இவங்க பார்த்தாங்க, இந்த பெட்டி தாகோன் பிடியில இல்ல, தாகோன் தான் இந்த பெட்டி பிடியில இருக்கு. நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. சகரியாவில் ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. சாரி, மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 5வது அதிகாரம், மீகா 5, 5வது அதிகாரம், அதனுடைய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். 3வது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் அவர்களை ஒப்பு கொடுப்பார். என்ன வார்த்தைங்க! ஆண்டவரே, இந்த உடன்படிக்கை பெட்டி ஒப்பு கொடுத்துட்டீங்களே ஆண்டவர். இல்ல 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 இல்ல, பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் அவர்களை ஒப்பு கொடுப்பார். அப்ப அந்த பிரசவ பெயின் இருக்கு தெரியுமா? ஆமென். எல்லாரும் வலி மாற ஜெபம் பண்ணும் போது கன்சீவா இருக்கிறவங்க எதுக்கு தெரியுமா ஜெபம் பண்ண சொல்லுவாங்க? வலி பாஸ்டர், வலி வரல. ஆமென். சில வலிக்காக உங்களை ஜெபம் பண்ண வைக்கிறார். சில வலி வந்தாதான் வழி வரும். ஆமென். ஆண்டவரே என்ன ஒப்பு கொடுத்துட்டீங்களே. இல்ல இல்ல இல்ல, நீ தப்பா நினைச்சிட்டு இருக்கிற. நீ இருப்பது தாகோன் பிடியில நினைச்சிட்டு இருக்கிற. பிரசவிக்கிறவள் பிரசவிக்கிற மட்டும் ஒரு டைம் லைன் இருக்கு, ஒரு டைம் லைன் இருக்கு, ஒரு டைம் லைன் இருக்கு. நல்ல கரங்களை தட்டி அப்படியே தூக்கி கொடுத்துட்டார் நினைக்கிறியா? சீயோனோ ஆண்டவர் என்னை மறந்தார், கர்த்தர் என்னை கைவிட்டார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவளே மறந்தாலோ நான் உன்னை மறப்பது இல்லை. என் உள்ளங்கையிலே உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்போது எனக்கு முன்பாக. பிரசவிக்கிறவள் பிரசவிக்கும் மட்டும். அந்த டைம் வரும் பாருங்க, அந்த நாள் வரும் பாருங்க. அப்படியே கீழே படிச்சீங்கன்னா 9வது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும். அப்ப எது வரைக்கும் ஆண்டவரே சத்ருவின் கை உயர்ந்திருக்கும்? பிரசவிக்கிறவள் பிரசவிக்கு மட்டும். எனவேதான் கர்த்தர் வந்து ஒப்பு கொடுக்கும் போது எப்படிதான் சத்தம் போட வைக்கிறார்னா, 4வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை பாருங்கள். சீயோன் குமாரத்தியே, பிரசவ ஸ்திரீயை போல அம்பாயப்பட்டு வேதனைப்படு. நீ இப்பொழுது நகரத்திலிருந்து புறப்பட்டு வெளிகளில் தங்கி பாபிலோன் வரைக்கும் லேபர் வார்டு வரைக்கும் கொண்டு போகப்படுவாய். அங்கே அதான் அப்படி பார்த்துதான் புரியுது. லேபர் வார்டுன்னு எவ்வளவு சிரிக்கிறீங்க, ஏன்னா லட்டு. ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் எப்படி சத்தம் போடக்கூடாது. 9வது வசனம், இப்பொழுதும் நீ சத்தம் இடுவானே, ராஜாவானவர் எல்லாம் போச்சேன்னு அழக்கூடாது. நீ நன்மை வரப்போகுதுன்னு அழணும். ஆமே. ஒரு தேவ பிள்ளையின் அழுகை வந்து பார்த்து கேட்பாங்க, ஏன் அழுற, எல்லாம் போச்சுன்னா? இல்ல, வரப்போகுது. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். ஆமென், ஹல்லேலூயா. இவைகளுக்கு பின்பு 4 தொழிலாளிகளை, 4 வேலை செய்யறவங்களை காட்டுறார். என்னுடைய தேடல் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த தொழிலாளிங்க யார் ஆண்டவரே? ஆமென். 4 பேரை எங்க இருந்து ஆண்டவரை பிடிக்கிறதுக்கு பைபிள்ல? ஆமென். 4 பேரை தூக்கிடலாமா அப்படி சொல்லி பிரசங்கம் அந்த கோணத்துல போச்சு. ஆனா ஒரு நிறைவில்லை. அப்படி மெதுவா 4 சுவிசேஷத்தை உள்ள கொண்டு வந்து ஃபில் பண்ணிடலாமான்னு வேற நினைச்சேன். இல்ல, ஆண்டவர் சொன்னார், அந்த தொழிலாளி வர்றது வர இந்த கொம்பு இருந்துட்டு தான் இருக்கும். யார் ஆண்டவர் இந்த தொழிலாளி அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்குதா? கர்த்தர் சொன்னார், நீதான், நீதான், நீங்க தான். நீங்க கர்த்தருடைய வேலைக்கா எழும்புறது வரைக்கும்.
கர்த்தருக்காய் எழும்புறது வரைக்கும். ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி கொடுக்கப்பட்டது, உன் குடும்பத்தின் சம்மா நீதான். அதே போன்ற ஒரு செய்தியை தான் இன்னைக்கு ஆவியானவர் பேசுறார். ஆமென். ஏன் அந்த செய்தியை நான் ரிமைண்ட் பண்ணேன்னா, போன வாரம் கூட ஒருத்தங்க அந்த செய்தியை வச்சு சாட்சி சொன்னாங்க. இந்த 4 கொம்பு யாரோ வந்து விழத்தழுவான்னு பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று இந்த செய்தி, ஆண்டவரே ஒரு வாரம் ஆச்சு ஆண்டவரே. ஆவியானவர் சொன்னார், நான் உன்னை கொண்டு. ஏசாயா 41வது அதிகாரம் 14, 15, 16 வசனத்துல, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். அவைகளை தூற்றுவாய், அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போய் சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும். நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே. அப்ப ஒரு பூச்சி தான், பூச்சி தான். ஆனா கர்த்தர் உருவாக்குறார் பாருங்க. மலைகளை மிதிக்கவும் குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கவும் கர்த்தர் உன்னை தான் எழும்ப பண்ணுகிறார். ஆமென். உங்க குடும்பத்தில் அந்த உத்தரவாதம் எடுக்கிற நிலையில, ஆமென், இன்னைக்கு நீங்க எழும்பிதான் ஆகணும். வேதத்துல 3 நபர்களை உங்கள் மத்தியிலே, ஆமென், சத்துருவை சிதறடிக்க கர்த்தர் கையில் எடுத்த 3 நபர்கள். ஆமென். 3 பேரையும் நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். செய்தி 3 பேரையும் டீட்டெயிலாக சொல்ல முடியாது, டைம் இல்லை. ஒன்று மோசே, இன்னொருவன் கிதியோன், மூன்றாவது எலிசா. இந்த 3 பேருக்கும் என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 3 பேரும், ஆமென், நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், மோசே கையில தேவனுடைய கோல் இருந்தது, கிதியோன் கையில தேவனுடைய பட்டயம் இருந்தது, எலிசா கையில சால்வை இருந்தது. தேவனுடைய கோல் என்பது வழி நடத்துதல், பட்டயம் என்பது ஜட்ஜ்மெண்ட், சால்வை என்பது அழைப்பு.
ஹalleluya. சத்துரு உனக்கு, சத்துரு உன்னை நியாயம் தீர்க்க கூடாது. நீ சத்துருவை நியாயம் தீர்க்கணும். அதுக்கு தான் எழும்பணும், அதுக்கு தான் எழும்பணும். எத்தனை காலம் உன் காரியத்தை சத்துரு தீர்மானிப்பான்? சத்துரு உன்னை நியாயம் தீர்க்க கூடாது. சத்துரு உன்னை நியாயம் தீர்க்க கூடாது. இவன் குடும்பத்துல இவன் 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 பிசினஸ் எல்லாம் இனி ஒரு 10 வருஷத்துக்கு எழும்ப கூடாதுன்னு சத்துரு யாருங்க ஜட்ஜ்மெண்ட் போடுறதுக்கு? பட்டயம் உன் கையில இருக்கணும். 3 வார்த்தையை சொல்லுங்க. தேவனுடைய கோல் சொல்லுங்க. இது மூணும் இல்லாம தோற்று போனாங்க இவங்க. இவங்க இது மூணு இல்லாம தோத்தவங்க. இவன் லைஃப்ல நிறைய தோல்வியை பார்த்துட்டு நிக்கிற. ஆனா இன்னைக்கு போகும்போது இதை கையில எடுத்துட்டு தான் போகணும். இதை கையில் எடுத்துட்டு தான் போகணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னு சொல்லு, தேவனுடைய கோல். தேவனுடைய கோல்னா கைடன்ஸ். கைடன்ஸ். தேவனுடைய நடத்தல் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் செய்யறதுக்கு கர்த்தர் மோசே கர்த்தருக்கு முன்னாடி போய் நின்னான். அதான் தேவனுடைய கையில கோல் இருக்குனாலே அங்க பாத்துடணும். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு தெரியாது. அவர் சொல்றாரு, அவர் செய்யறாரு. மோசே உன் கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அறிவு சொல்லும், கோலை நீட்டினா சமுத்திரம் பிளக்குமா? கை தான் பிளக்கும். கரெக்டா இல்லையா? ரொம்ப நேரம் பாருங்க, ஐயோ கை வலிக்குது. அறிவு சொல்லும், கை பிளக்காம இருந்தா சரிதான். நான் அவருடைய வழி நடத்துதல். அந்த கோலை நான் கையில் எடுக்கணும். இன்னைக்கு அந்த கோலை எடுக்கணும். நீங்க நடத்துங்கப்பா, நீங்க நடத்துங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீங்க நடத்துங்க ஆண்டவரே. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளை மீட்கும் உம் கரங்கள் நான் கண்டே. வாடி நின்ற வேளை தாங்கும் உம் கரங்கள் நான் கண்டே. கைகளை உயர்த்தி எந்த மதுரமாய் மாற்றும் அன்பே. ஆமென். ஆயிரம் குளோரி சரலபதனரா நல்ல எபினேசராய் நல்ல நன்றி சொல்ல வார்த்தையிலேயே. ஆமென், ஆமென். இந்த மோசேயை குறித்து எகிப்திலே இப்பொழுது ஒரு பேச்சு அடிபடுகிறது. என்ன பேச்சு அடிபடுகிறது? வாசிக்க கேட்கலாம். யாத்திராகமம் 10வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனம்.
அப்பொழுது பார்வோனுடைய ஊழியக்காரன்
பார்வோனுடைய ஊழியக்காரர் பார்வோனை நோக்கி, எந்த மட்டும் இந்த மனுஷன் நமக்கு கண்ணியா இருப்பான், தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அந்த மனிதரை போக விட்டுருங்க, எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா?
எந்த மட்டும் இந்த மனிதன் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அந்த மனிதரை போகவிடும். எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா?
எகிப்து அழிந்து போனதை நீர் இன்னும் அறியவில்லையா? எகிப்து என்பது சத்துருவின் கோட்டை. எகிப்து என்பது சத்துருவின் ஆளுகை. சத்துருவின் ஆளுகை, நம்முடைய ஆளுகை. பார்வோனுடைய ஊழியக்காரங்க சொல்றாங்க, இது எல்லாம் அழிந்து போறது உங்களுக்கு இன்னும் தெரியவில்லையா? ஆமென். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த மோசே பிறக்கும் முன்னமே மோசே அழிப்பதற்கான திட்டம் தான் போடப்பட்டிருக்கிறது. எகிப்து மோசே அழிக்க திட்டம் வைத்தது. எகிப்திலே மோசே அழியணும், இதுதான் சத்துருவின் திட்டம். ஆனா எகிப்து மோசையால அழியணும், இதுதான் கர்த்தரின் திட்டம். ஆமா, ஆமா. இன்னைக்கு நீங்க எந்த பிரச்சனை உங்களை அழிச்சிட்டு இருக்கு? ஆமா, எந்த பிரச்சனை உங்களை அழிச்சிட்டு இருக்கு? ஒரு காரியம் உங்களை அழிச்சிட்டு இருக்குல்ல, இது அல்ல கர்த்தருடைய திட்டம். அதை நீங்க அழிக்கணும், அதுதான் கர்த்தருடைய திட்டம். இதுதான் கர்த்தருடைய திட்டம். ஆமென். இந்த வார்த்தையை மெடிடேட் பண்ணும்போது ஆண்டவர் இன்னொரு வார்த்தையை சொன்னார். இங்க பாரு. ஆமென். சத்துரு உன்னை குறித்து என்ன பிளான் பண்றான்னு ஓரளவு உனக்கு முதல்ல தெரிகிறது. இந்த 4 தொழிலாளிகளை தெரியாது. உனக்கு முதல்ல தெரிகிறது எதுதான் தெரியும்? 4 கொம்பு தான் தெரியும். ஆமென், ஆமென். 4 கொம்பு தான். அப்ப இதுதானே பிளானு. அப்ப சத்துரு என்ன பிளான் போடுறான்? இவனை கால் கீழே மிதிக்கணும். சத்துரு என்ன பிளான் போடுறானோ அதற்கு அப்படியே ஆப்போசிட் தான் அவர் போடுற பிளான். ஆமே. நமக்கு கர்த்தருடைய திட்டம் தெரியல, உண்மைதான். ஆனா சத்துருவின் திட்டம் தெரியல. ஆமே. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. கர்த்தருடைய திட்டம் நமக்கு தெரியல. ஏன்னா அவரு எப்படி இருக்கிறார்? உயரத்துல இருக்கிறார். சத்துருவின் திட்டம் ஈஸியா தெரியுது. ஏன் தெரியுது? அவன் தள்ளப்பட்டவன், அவன் நமக்கும் கீழே தான் இருக்கிறான். ஆமே. அவன் போடுற பிளான் தெரியுதுல்ல. சத்துரு என்ன பிளான் போடுறான்? முதல்ல கண்ணுக்கு என்ன தெரியுது? 4 கொம்பு தான் தெரியுது. ஓ, இதான் பிளானா? ரைட்டு. சில காரியங்கள் பாரு, சிலர் பாருங்க, எல்லாம் அப்படி கிட்ட வரும்போது ஸ்டாப், இவனுக்கு கொடுத்துடக்கூடாது, இவனுக்கு கிடைச்சிடக்கூடாது, இவனுக்கு கிடைச்சிடக்கூடாது. ஓஹோ, அப்ப எனக்கு கிடைச்சிடக்கூடாதுங்கிறது யார் பிளான் போட்டிருக்கிறா? சத்துருவா. அப்ப எனக்கு கிடைக்கும்.
ஆமா, இவன் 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 இவனை இவனை படுக்கையிலிருந்து எழும்ப விடவே கூடாது. இவன் வியாதி மேல வியாதியை போட்டு படுக்கை. ஓ, இது யார் பிளானு? அப்படியா? அப்ப நான் எழும்பிடுவேன். ஆமே. உலகத்தில் இருப்பவனிலும் உங்களோடு இருக்கிறவர். எகிப்திலே மோசே அழிவது சத்துருவின் திட்டம். எகிப்து மோசையால் அழிவது தேவனுடைய திட்டம். ஆமே. இந்த வார்த்தையை பேசும்போது இன்னைக்கு நீங்க எதால நீங்க ரொம்ப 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 சிரமப்பட்டுட்டே இருக்கிறீங்க? ஆமே. உங்களை குறித்து சத்துரு போடுற திட்டம் என்ன? சில நேரத்தில் டைரக்டாவே சவால் விடுவான். சிலருக்கு சில நேரத்தில் சொப்பனத்தில் ஆண்டவர் காட்டி கொடுப்பார் சத்துருவின் திட்டம், அவன் போடுற திட்டம். சில சேலஞ்ச் பண்ணுவாங்க, நீ எப்படி எழும்புறேன்னு பாக்குற. எத்தனை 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 எத்தனை. சில நேரத்துல நம்ம மாம்சிகத்துக்கு இடம் கொடுக்க போய் நமக்குள்ள இருந்தே சில நேரத்துல அவன் வந்து பேசுவான். அவ்வளவுதான், உன் கதை இதோட முடிஞ்சுது. அதனாலதானே மீகா சொல்லுகிறார், ஏ சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. ஆம், நான் விழுந்தாலும். சத்துரு எதுல சந்தோஷப்பட்டான்? அப்ப சத்துரு எதுல சந்தோஷப்படுறானோ அதுல யாருக்கு சந்தோஷம் இல்ல? கர்த்தருக்கு சந்தோஷம் இல்ல. நான் விழுறது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் எழும்புறது கர்த்தருக்கு சந்தோஷம். ஆமென், ஆமென். நான் தோற்று போவது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் ஜெயிக்கிறது கர்த்தருக்கு சந்தோஷம். நான் பலவீனப்படுவது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் பலப்படுவது கர்த்தருக்கு சந்தோஷம். நான் பாழாவது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் பயன்படுவது கர்த்தருக்கு சந்தோஷம். நான் உதவாமல் இருப்பது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, உபயோகம் இல்லாமல் இருப்பது சந்தோஷம்னா, ஆனா கர்த்தருடைய ஊழியம் செய்கிறது கர்த்தருக்கு சந்தோஷம். நீங்க இப்படி பார்க்கணும். இது சத்துரு சந்தோஷப்படுறானா? பெலிஸ்தியர் எப்ப சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? சிம்சோன் கட்டப்பட்ட நிலையில் இருக்கும் போது பெலிஸ்தியர் சந்தோஷப்படுறாங்க. உடனே சிம்சோன் கேட்டால, ஆண்டவரே இந்த ஒரு விஷயம் நினைத்தரலாம், இறங்குனாரா இல்லையா? அதன் அர்த்தம் என்ன? நீ கட்டப்பட்டிருப்பது அவருக்கு சந்தோஷம் கிடையாது. ஏன்னா பெலிஸ்தியன் சந்தோஷப்படுறான். சத்துரு உனக்கு விரோதமா சந்தோஷப்படும் போது நீ புரிஞ்சுக்கோ, இது அல்ல. அப்ப இதுக்கு மாறா நடந்தா அப்பா சந்தோஷப்படுவார்.
அதனாலதான் தைரியமா ஜெபம் பண்ண சொன்னார், உம்முடைய சித்தம் பரலோகத்தில். இந்த பகல் வேளையில எத்தனை பேர் சொல்ல முடியும் சத்துருவுக்கு என்னை குறித்த திட்டத்துல நன்மை இருக்குன்னு யாராவது சொல்றீங்களா? இல்ல. ஏன்னா அவனுக்கு நம்மை குறித்த திட்டத்துல திருடன் திருடணும், திருடுனா போக வேண்டியதானே, போக மாட்டான், கொல்லணும், அடுத்து அழிக்கணும், வேற இருக்கக்கூடாது. ஆமென். அப்படியே அவர் வரார் பாருங்க, நானும் அவைகளுக்கு ஜீவன், ஜீவன் உண்டாவன மட்டும் போதாது, அது பரிபூரணப்படும். ஹல்லேலூயா. மோசே எகிப்துல அழியணும், இதுதான் பார்வோனுடைய சத்துருவினுடைய பிளான். ஆனா மோசேயை கொண்டு எகிப்தை அழிக்கணும். இங்கே ஒரு தொழிலாளியா கர்த்தர் அவனை கொண்டு வரார். அவன் படிப்பு, அவன் கற்றது எல்லாத்தையும் தூக்கி போடு, என் கோல் எடு, கையில கோல், தேவனுடைய கோல், ஆண்டவருடைய கைடன்ஸ். கோல் என்பது வழிநடத்தல் மட்டும் இல்ல, சப்போர்ட், சப்போர்ட் பண்ண. அதாவது சில இடத்துல எல்லாம் ஏறும்போது இந்த கோலை வச்சு ஏறுவாங்க, ஒத்தாசை. கர்த்தருடைய உதவியில நிற்கிறான். அவன் எந்த மட்டும் நமக்கு கண்ணியாயிரும். நீங்க நல்லா கவனிங்க, ஆண்டவர் நினைச்சிருந்தா, ஏன்னா பைபிள்ல ஒரு வார்த்தை திரும்பி திரும்பி வரும், கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை. அப்ப கர்த்தர் கடினப்படுத்தினார் சொல்லும் போது அந்த இடத்துல பார்வோன் விடுறதுக்கு ரெடி ஆயிட்டான் தானே அர்த்தம். அந்த இடத்துல பார்வோன் விடுறதுக்கு ரெடி ஆயிட்டான். ஆனா கர்த்தர் என்ன செய்யல? விடல. ஏன் விட வைக்கல? எகிப்து அழியணும். ஏன் அழியணும்? நாளைக்கு நீங்க புறப்படும் போது உங்களுக்கான ரேமா என்ன தெரியுமா? இன்று நீங்கள் காண்கிற எகிப்தியனை இனி என்றைக்கும். ஆமா, ஆண்டவர் வந்து சில பிரச்சனை கொஞ்சம் டிலே ஆகுதா, don't worry. 400 வருஷம் ஆபிரகாமுக்கு சொன்னார். இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு? கொஞ்சம் டிலே ஆகுது, தாமதமாகுது, உண்மைதான், தடைபடாது, தடைபடாது.